இந்த வீடியோவில் நம்ம hemming presser ஃபுட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த hemming presser ஃபுட்டோட பயன்பாடு என்னன்னா, துணியோட ஓரத்தை ஒரே ஈவனாக நமக்கு மடித்து தச்சு கொடுக்கும். இந்த presser foot என்னென்ன அளவுகள் இருக்குது, இதை எப்படி ஒரு முறையாக மிஷினில் ஃபிட் பண்ணி துணியோட ஓரத்தை மடித்து தைக்கலாம்னு வாங்க வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம மிஷினில் இருக்கிற நார்மல் presser ஃபுட்டை கழட்டிட்டு இந்த hemming presser ஃபுட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட துணியோட ஓரத்தை அந்த hemming presser foot மவுத் வழியாக ஃபீட் பண்ணோம்னா நமக்கு துணியோட ஓரம் மடித்து தச்சு கொடுத்துரும். இப்போ நான் யூஸ் பண்ணுற presser ஃபுட்டோட அளவு ஒன் பை சிக்ஸ்டீன், அதாவது நமக்கு துணியில் ஒன் பை சிக்ஸ் எம்எம் அளவு மடித்து தச்சு கொடுக்கும். அடுத்தபடியாக ஒன் பை எயிட் அளவுள்ள hemming presser foot use பண்ணி தைக்கிறேன். துணியில் நமக்கு த்ரீ பாயிண்ட் டூ எம்எம் அளவு மடித்து தச்சு கொடுக்குது. அடுத்தபடியாக ஒன் பை ஃபோர் அளவுள்ள hemming presser foot use பண்ணி தைக்கிறேன். துணியில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் எம்எம் அளவு மடித்து தச்சு கொடுக்குது. அடுத்தபடியாக த்ரீ ஃபைவ் சிக்ஸ்டீன் அளவுள்ள hemming presser foot use பண்ணி தைக்கிறேன். துணியில் நமக்கு ஃபோர் பாயிண்ட் எயிட் எம்எம் அளவு மடித்து தச்சு கொடுக்குது. அடுத்தபடியாக ஃபைவ் ஃபைவ் சிக்ஸ்டீன் அளவுள்ள hemming presser foot use பண்ணி தைக்கிறேன். துணியில் நமக்கு எயிட் பாயிண்ட் ஜீரோ எம்எம் அளவு மடித்து தச்சு கொடுக்குது. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது, இந்த hemming presser foot use பண்ணி துணியோட ஓரத்தை அந்தந்த presser foot அளவுக்கு ஏற்றது மாதிரி மடித்து தச்சு கொடுத்துருக்குன்னு. இந்த hemming presser foot ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பான தகவல்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.